அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. நாள்தோறும் ஒரு நல்ல விஷயம் வாஸ்துல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டினுடைய secret room எது? secret room ரகசிய அறை என்றால் என்ன? அது எந்த இடத்துல அமைக்கணும்? அது இப்போ இருக்கக்கூடிய உங்கள் வீடுகளில் அந்த secret room அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குது? அதான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு வாஸ்து மீதான சந்தேகங்கள் இருந்தால், என்னுடைய கருத்துக்கள் பிடித்திருந்து ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக வீடியோவில் நான் சொல்கிறேன். இதையும் மீறி உடனே எனக்கு தெளிவுபடுத்திடணும், எனக்கு வந்து உடனடியாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்து பண்ணுங்கள். இல்லை நேரடி வாஸ்து ஆலோசனை பெற்று நீங்கள் வந்து மின்ன அதாவது அடுத்தடுத்த நம்ம லெவல் என்ன, நம்ம என்ன தவறு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது தான் நல்லது. சும்மா யூடியூப்பே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. யூடியூப்பை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஒன்றுமே பண்ணலை, வாஸ்து சும்மா வீடியோ மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு கிடையாது. ஒரு ஒரு லெவலுக்கு அப்புறம் நீங்கள் உங்களை மாற்றம் செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து பாருங்க. என்னை தான் அழைத்து பார்க்கலாம், இல்லை உங்களுக்கு பக்கத்திலே இருக்கலாம். நிறைய ஊர்கள்ல இருந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணாலும் நான் மேக்சிமமாக வலியுறுத்தக்கூடிய விஷயம் வந்து, சில பேர் என்னை விருப்பப்பட்டு அழைத்தால் நான் வந்து போவேன், இல்லைன்னா இல்லை, அருகாமையில் உள்ள உள்ளவங்களை வச்சு பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் கன்சல்டேஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து சார்ஜஸ் நிச்சயமாக உண்டு. விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஒரு வீட்டினுடைய secret room அப்படின்னா என்ன, ரகசியம் அறை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறை வந்து பொதுவாகவே வந்து பாதுகாப்பாகவும் உங்க அதாவது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியோ, ஒரு வீட்டை திறந்தா இந்த அறை வந்து அப்படியே பளிச்சுன்னு தெரியக்கூடாத ஒரு ஒரு விஷயம். secret room அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரகசியங்களுக்குள் வா இருக்கக்கூடிய ஒரு அறை பேர் தான் இந்த secret room. இந்த அறை வந்து சரியாக அமைத்தாலே உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய வந்து எதை வந்து நம்ம ஓப்பனா சில விஷயங்களை பேசணும், எதை வந்து நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டும், எதை வந்து நம்ம வாழ்க்கையில கடத்தணும், எதை வந்து நம்ம அமைதியாக கடந்து செல்ல வேண்டும், எல்லாமே புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு அனுபவத்தையும் பக்குவத்தையும் வாழ்க்கையையே வந்து உங்களுக்கு ஒரு புத்தகமாக தரக்கூடிய ஒரு அறைக்கு பெயர் தான் secret room, ரகசிய அறை. இந்த ரகசிய அறை இல்லாத வீடுகள் வந்து நிச்சயமாக அவங்க வாழ்க்கை வந்து ஒரு அதாவது அவங்க வீடும் அவங்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக பேசக்கூடிய ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு ஒரு அதாவது வெளி நபர் வெளி நபர்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, தன்னை மீறிய ஒரு ஆபத்துக்கள், அது வந்து ஒரு சரியில்லாத ஒரு அணுகுமுறைக்கு போகக்கூடிய ஒரு பாதிப்பு இந்த இடத்துல இருக்கும். இந்த secret room ரகசிய அறை இல்லை அப்படின்னா எல்லாமே பிரச்சனை தான். நீங்கள் எந்த மூலையை எந்த சரி செஞ்சாலும் சரி ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள்ல ஒரு ஒன்று. இதை ஏன் நான் இப்படி secret room ரகசிய அறை, அது என்னதான் ஏன் ரகசிய அறை, சீக்கிரம் சொல்லி தொலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நான் எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, எல்லா மக்களுமே சும்மா வந்து வாஸ்துன்னா நான்கு மூலை, நான்கு திசை இப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு வீடு கட்டுறது, அப்புறம் அதை கட் பண்ணி வீடு கட்டுறது, நிறைய பிரச்சனைகள். அறைகள் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு பாத்ரூம் பார்த்தா நாலஞ்சு பாத்ரூமு, எதுக்கு? நிறைய தவறுகளை நம்மளே பண்ண வேண்டியது. அப்புறம் ஐயையோ தவறு நட பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சி திங்க் பண்ண வேண்டியது. சரி, secret room ரகசிய அறை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டினுடைய தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய தென்மேற்கு மூலையில் அமைக்கக்கூடிய பெட்ரூம் பேர் தான் secret room, ரகசிய அறை அப்படிங்கிறது தான் நான் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெயர். இதுவரை நான் வந்து யாருக்குமே இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்தினது கிடையாது. தென்மேற்கு பெட்ரூம் எல்லாருமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் சொல்லுவாங்க. மாஸ்டர் பெட்ரூமில் பெட்ரூம் இருக்குது, மாஸ்டரை காணும். மாஸ்டர்ஸ் எங்கே போகிறாங்க? மாஸ்டர்ஸ் இருந்தால் தானே பெட்ரூம் யூஸ் ஆகும். அப்போது நம்மளுடைய அந்த secret room ரகசிய அறை அப்படிங்கிறது வந்து நிறைய வீடுகளில் இருந்தும் பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலை. நீங்கள் தென்மேற்கு மூலையை கட் பண்ணி கட்டுறது, தென்மேற்கு மூலையில் பாத்ரூம் டாய்லெட் அமைக்கிறது, தென் தென்மேற்குக்கும் தென்கிழக்கு தெற்கு மத்தியமத்தில் பாத்ரூம் டாய்லெட் அமைக்கிறது, இது போல சில தவறுகள் வந்து உங்களை அந்த secret room அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உங்க ரகசியங்கள் வெளிப்படையாக ஒரு வீட்டில் வெளியே தெரிய ஆரம்பிச்சுட்டு ஒரே சண்டை, பிரச்சனை, கலவரம், ஒரே ரத்த பூமியா இருக்கு, ஒரே எந்த நேரம் பார்த்தாலும் பிரச்சனை அப்படின்னா இந்த secret room வந்து நீங்க பயன்படுத்தலை அப்படின்னு தான் அர்த்தம். இந்த secret room அப்படிங்கிறது ரகசிய அறை அப்படிங்கிறது எல்லா வீடுகள்லையும் அமைத்திருக்க வேண்டும். இதுதான் வந்து ஒட்டுமொத்த உங்கள் குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த வரலாறை வரலாறையும் வந்து தேக்கி வைக்கக்கூடிய, பணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பொருளாதாரம், அதாவது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை, நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து உங்களுக்குள் சில விஷயங்களை நல்ல விஷயங்களை சேகரிக்கணும். தவறான விஷயங்களை கூட நம்ம சண்டை போடுறோம், வெளியில போய் சில விஷயங்களை வந்து ஒரு சின்ன பிரச்சனை கூட வெளியில ஒரு பூதாகரமா பெரிய பிரச்சனையாக வெடிக்கக்கூடிய காரணத்திற்கு இதுதான் முக்கியம். அந்த பெட்ரூம் வந்து secret room, ரகசிய அறை. நம்ம வந்து நான் வந்து இந்த தென்மேற்கு அப்படிங்கிற ஒரு பெட்ரூம் வந்து நான் இந்த மாதிரி ரகசிய அறையாக மாற்றலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இதை வந்து இனிமேல் என்னுடைய மேப்பு, என்னுடைய வரைபடம், இது வந்து நான் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக முடிவு பண்ணியிருக்கேன். இனிமேல் வந்து இந்த பெட்ரூம்லாம் கொடுக்கக்கூடாது, சீக்ரெட் ரூமு, ரகசிய அறைன்னு நான் மாற்றிருக்கேன். மாஸ்டர் பெட்ரூம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் இல்லாமல் நான் தென்மேற்கு மூலைக்கு பெட்ரூம் அமைக்கக்கூடிய அந்த அறைக்கு பேர் ரகசிய அறையாக பயன்படுத்தலாம்னு இருக்கேன். அப்போது அந்த ரகசிய அறைக்குள் எல்லாரையும் சும்மா எல்லாரையும் நம்ம வந்து உள்ளே ரோல் பண்ணுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த ரகசிய அறைனா ரகசியமாக வைத்திருக்கக்கூடிய அறை. சும்மா எல்லாரையும் நீங்கள் வீட்டுக்குள்ளே வர்றவங்க எல்லாரையும் பெட்ரூம்குள்ளே அலோவ் பண்ணீங்க, வர்றவங்க ஃபுல்லாக பெட்ரூமில், இப்போ கெஸ்ட்டு வராங்கன்னா சும்மா இப்போ அங்கே போய் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது. நம்பர் ஒன், உங்கள் பெட்ரூம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம மேக்சிமமாக வந்து அடுத்தவங்க கண்ணுக்கு வந்து அது பிரமிப்பாக தெரியக்கூடாது, அந்த ரூமை தெரியக்கூடாது, அவ்வளோதான். அந்த ரூம் அறை அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும், உங்களை சுற்றியுள்ள நபர்களுக்கு யாருக்குமே தெரியக்கூடாது. இதை எவ்வாறு நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் இந்த சி ரகசிய அறையை எப்போ நீங்கள் தவறுகள் சரி பண்ணும்போது அந்த ரகசிய அறை வந்து பல வாழ்க்கைக்கு தேவையான ரகசியங்களை உங்களுக்கு கற்றுத்தரும், கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையில் இப்படி தான் வாழணும், நம்ம இப்படி தான் கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இது ஏதோ விளையாட்டுத்தனமாக நான் வந்து ஏதோ ரகசிய அறை, secret room அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நிறைய நான் முயற்சிகளில் நிறைய தீவிரமாக சில விஷயங்களை வந்து நான் அனலைஸ் பண்ணும்போது நிறைய வீடுகளை பார்க்குறோம் இல்லையா? இந்த பெட்ரூமுங்கிறாங்க, கன்னி மூலைங்கிறாங்க, மாஸ்டர்ஸ் பெட்ரூம்ங்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்ல மாஸ்டர்ஸ் இல்லை, அதுக்கு பேர் பெட்ரூம். இதெல்லாம் வந்து நம்ம இதையெல்லாம் தவிர்த்து மக்களுக்கு ஒரு புதிதாக ஒரு பாதையை வந்து நான் நிச்சயமாக நம்ம வந்து வலியுறுத்தணும். ஏதோ வாஸ்து பார்த்தோம், நம்மளும் வாஸ்து பார்த்தோம், பத்தோட பதினொன்னா இருக்கணுங்கிறது இல்லாமல் சில விஷயங்களை நான் வந்து நிச்சயமாக மக்களுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். அதுக்கான நேரமும் அதற்கான பாதையும் கிடைத்து விட்ட காரணத்தினால் வெகு விரைவில் ஒரு மாற்றத்தோடு நான் வந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்போ இனிமேல் தென்மேற்கு மூலையில் அமைக்கப்படும் பெட்ரூமுக்கு பேர் என்ன அறை? ரகசிய அறை. அது ஏன் ரகசிய அறை, எதுக்கு ரகசிய அறை, secret room?
சீக்ரெட்டுங்கிற வார்த்தை வந்து அது ஒரு இதாக இருக்கிறதுனால நான் ரகசிய அறைன்னு சொல்கிறேன். ஒரு சஸ்பென்ஸ் வந்து எப்போ பார்த்தாலுமே வீட்டை பற்றி வெளிநபர்கள் பேசக்கூடிய ஒரு குடும்பமாக ஒரு வசிக்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து நிச்சயமாக இந்த பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை தெரியப்படுத்துகிறேன். எல்லாருமே கவனிச்சு பாருங்க. சும்மா மாஸ்டர் பெட்ரூம், தென்மேற்கு மூலை பெட்ரூம், கன்னி மூலை பெட்ரூம், நைருதி பெட்ரூம் இதே மாதிரி சொல்லாமல் ரகசிய அறை அப்படிங்கிறது உங்கள் மனதில் ஆழ்ந்த ஆழமாக பதியணும். பணத்தை வச்சாலும் நம்ம அங்கே தான் வைக்கணும். நிறைய உறவுகளும் அங்கே தான் நம்ம வைக்கணும். உறவுகள் எங்கே வைப்போம்? பெட்ரூமுக்குள்ளே. அந்த பெட்ரூமுக்குள்ளே தான் சில விஷயங்கள் அப்படிங்கிறது அன்னோனியம், உறவுகள் எல்லாமே அந்த பெட்ரூம் தான். அப்போது அந்த தென்மேற்கு அறையை நான் இனிமேல் பயன்படுத்தக்கூடிய அறைன்னு பார்த்தீங்கன்னா ரகசிய அறை அப்படிங்கிறது தான் என்னுடைய வீனஸ் வாஸ்து பிளான் சஜஷனில் இனிமேல் வந்து அந்த ரூமுக்கு பேர் secret room தான். இனிமேல் நான் எத்தனை பிளான் கொடுத்தாலும் அதை தான் கொடுக்க போகிறேன். இது நிச்சயம் விரைவில் உங்களுக்கு நான் அந்த ஒரு பிளானை வந்து நான் காமிக்கிறேன். அதை அமைத்த பிறகு அமைச்சு கொடுத்துருப்போம் இல்லையா சில பேருக்கு, அந்த இதில் இனிமேல் வரக்கூடிய மக்களுக்கு வந்து நான் இதை நிச்சயமாக பயன்படுத்துகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரகசியங்களுக்குள் நம்ம நிறைய நம்மை நாமே ரக நமக்கு நாமே நம்மை பற்றியே வந்து வெளியில எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு ஒரு அறையாக நான் பார்க்குறேன். அப்போ அந்த ரகசியங்களை வெளியே தெரியப்படுத்தாம நமக்கான வாழ்க்கையை நாமே வாழணும். அடுத்த மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சு அதை தெரியப்படுத்தாம உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் உங்க வாழ்க்கையின் குறிப்புகள் ஒரு அதாவது வெளிநபர்கள் வெளி வெளியாட்கள் வந்து நம்ம குடும்பத்தை பற்றி பேசுறது, உங்க வீட்டை பற்றி பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு தவறுதலாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நான் இதை வந்து பார்க்குறேன். அதற்காக தான் வந்து நீங்கள் அந்த ரகசிய அறையில ரகசியமாக இருக்கக்கூடிய அறை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதை வந்து பெரிதாக அமைக்கலாமா அப்படின்னா ஒரு நார்மல் சைஸ் ஓகே. மாஸ்டர்ஸ் பெட்ரூம்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெட்ரூமாக இருக்கும். பெட்ரூம் பெரிதாக இருந்து என்னத்துக்கு அங்கே மாஸ்டர்ஸ் இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய வீடுகளில் நான் கேட்டிருக்கேன். இது போல் வாஸ்துல வந்து சுவாரஸ்யமான நான் நிறைய விஷயங்களை சேகரித்து வைத்திருக்கேன். அதையும் வரும் நாட்களில் சொல்கிறேன். பணம் வரல சார், பிரச்சனையாக இருக்குது சார், ஒரே பக்கத்து வீட்டுக்காரனோட பிரச்சனை, அடுத்த வீட்டுக்காரனோட பிரச்சனை அப்படின்னா நீங்கள் அந்த சீக்ரெட் ரூமில் என்ன தவறு இருக்குன்னு பார்க்கலாம். ரகசிய அறையை பாதுகாப்பாக வச்சுருக்கீங்களா? உங்களுக்கான ரகசியங்கள் வெளியே சென்றாலே நீங்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகுவீங்க அப்படிங்கிறது தான். இதில் யார் மிஸ் ஆனாலும் இந்த பிரச்சனை உங்களுக்கு நடக்கும். அப்போ ரகசிய அறை சரியாக இருந்தால் உங்களுடைய ரகசியங்கள் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறத ஒரு ஒரு ரகசியத்தோடவே நம்ம தெரியப்படுத்துகிறேன். இது குறித்து நிறைய விஷயங்களை நம்ம ஒரு நாட்கள் பேசுவோம். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.